சனிக்கிழமையன்று இந்த கலர் ஆடைகளை அணியக்கூடாது. சனிக்கிழமைகளில் பலர் கருப்பு நிற ஆடைகளை அணிவார்கள். ஏனெனில் சனிக்கிழமை சனி பகவானுக்கு உரியது. வேத ஜோதிடத்தில் சனி நீதியின் கடவுள் என்று அழைக்கப்படுகிறார். கருப்பு என்பது சனியின் நிறம். சனிக்கிழமையன்று கருப்பு அணிந்தால் சனி பகவானின் அருள் கிடைக்கும். ஜோதிடத்தில் இந்த நிறம் ஆழமான முக்கியத்துவம் வாய்ந்தது. ஒரு நபரின் ஆளுமை பண்புகளை தீர்மானிக்க நிறம் உதவுகிறது. சனிக்கிழமையில் கருப்பு அணிவதால் பல நன்மைகள் கிடைக்கும். ஜோதிட ரீதியாக கருப்பு என்பது பாதுகாப்பின் நிறம். இது பல்வேறு எதிர்மறை சக்திகளில் இருந்து நம்மை காத்து பாதுகாப்பை வழங்குகிறது. எனவே சனிக்கிழமை கருப்பு நிற துணிகளை அணிந்து கொள்வது சிறப்பு. பொதுவாக வாழ்க்கையில் கெட்ட அல்லது ஒழுக்கக்கேடான செயல்களை செய்பவர்களை சனி நிச்சயமாக தண்டிப்பார். சனியின் சிவப்பு கண்களை தவிர்க்க நீங்கள் சனிக்கிழமையன்று கருப்பு நிற ஆடைகளை அணிய வேண்டும். சனியின் தாயார் பெயர் சாயா. அவள் கர்ப்ப காலத்தில் சிவபெருமானுக்காக கடுமையான தவம் செய்தாள். இதனால் கர்ப்ப காலத்தில் அவளால் உடல்நிலையை சரியாக கவனிக்க முடியவில்லை. இதன் விளைவாக சனி கருப்பு நிறத்துடன் பிறந்தார். அதனால் சனிக்கு கருப்பு நிறம் என்றால் மிகவும் பிடிக்கும். சனிக்கிழமையன்று கருப்பணிந்தால் சனி பகவானின் அருள் கிடைக்கும். உங்கள் ஜாதகத்தில் சனிதோஷம் அல்லது ஏழரை சனி இருந்தால் அல்லது பிற பிரச்சனைகள் இருந்தால் அதிலிருந்து நீங்கள் நிவாரணம் பெறலாம். ஏனெனில் கருப்பு நிறம் சனி பகவானுக்கு உகந்ததாக கருதப்படுகிறது. சனிக்கு நீலம் மற்றும் கருப்பு நிற ஆடைகள் பிடிக்கும். சனி பகவானின் அருள் பெற நீலம் மற்றும் கருப்பு நிற ஆடைகளை அணிய வேண்டும். சனிக்கிழமைகளில் கருப்பு மற்றும் நீல நிற ஆடைகளை அணிந்தால் அனைத்து துறைகளிலும் வெற்றி கிடைக்கும். சனிக்கிழமையன்று கருப்பணிந்தால் உங்கள் ஜாதகத்தில் இருக்கும் தோஷங்கள் அனைத்தும் விலகும். மேலும் நீங்கள் கருப்பு நிற ஆடைகளை அணிந்தால் ஏழரை சனியின் தீமைகளை சமாளிக்க ஜோதிடம் உதவும். ஆனால் எக்காரணம் கொண்டும் சனிக்கிழமை சிவப்பு நிற ஆடையை அணிய வேண்டாம். மேலும் சிவப்பு நிற பொருட்களை வாங்கக்கூடாது. இதனால் பல பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். ஏனால் சிவப்பு செவ்வாய் கிரகத்தின் நிறம் என்று அழைக்கப்படுகிறது. செவ்வாய்க்கும் சனிக்கும் இடையே நல்ல உறவு இல்லை. இவை இரண்டும் எதிர்கிரகங்கள். எனவே சனிக்கிழமையில் செவ்வாயின் நிறத்தை அணிந்தால் கஷ்டங்கள் உங்களிடம் ஏறிக்கொள்ளும், ஜாக்கிரதை. இது போன்ற எண்ணற்ற ஆன்மீக தகவல்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தன்னம்பிக்கை தரக்கூடிய வரிகளை மட்டுமே பதிவு செய்யக்கூடிய மோட்டிவேஷனல் கோட்ஸ் எனும் சேனலை நமது சேனல் சார்பாக ஆரம்பித்திருக்கிறோம். அந்த சேனல் லிங்க் இந்த ஆடியோ கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன். உங்களுக்கு நேரம் கிடைக்கும் போது போய் அந்த சேனலை பாருங்கள். அதாவது உங்கள் மனசு ரிலாக்ஸ்டாக இருக்கணும் அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணும்போது அந்த சேனலை போய் பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் மனசு ரிலாக்ஸ்டாக இருக்கும். அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்கள்.